Chitti, உங்க வைஃபுக்கு டெலிவரி ஆயிடுச்சா?
என்னங்கம்மா? ஆ ஆச்சுங்கம்மா, பொம்பளை புள்ள பிறந்திருக்கேன். மருதமலை முருகா, அம்மாவுக்கு பழசெல்லாம் ஞாபகம் வந்துருச்சு. முருகன் இருக்கான், கடவுள் இருக்கான்.
ஏய் நானி, வா, எங்க ஊரெல்லாம் சுத்தி பார்த்துட்டு வரலாம் வா. எங்க ஊரு ரொம்ப அழகா இருக்குல்ல? பச்சை பசேல்னு வயலு, வாய்க்கா நிறைய தண்ணி.
அம்மா நந்தம்மா, எனக்கு சுகர் மாத்திரை வாங்கிட்டு வந்தியா?
என்ன மாமா இன்னும் உனக்கு சுகர் குறையலையா?
நீ காணாம போனதுல எனக்கு சுகர் அதிகமாயிடுச்சுமா.
இப்ப நான் வந்துட்டேன்ல, உனக்கு சுகர் ஏறாம பாத்துக்கிறேன்.
ம், நீ சொன்னா சரிம்மா.
போ. வா நானி, இன்னும் பாக்குறதுக்கு நிறைய இருக்கு. இந்த கோயில்ல இருக்கிற சாமி ரொம்ப சக்தி வாய்ந்தது தெரியுமா?
நந்து, என்கிட்ட ஏன் போய் சொன்ன? உன் மேல இவ்வளோ பாசமா இருக்கிற இந்த ஊரு, உன்னை உயிரா நினைக்கிற உங்க அப்பா அம்மா, இவங்க எல்லாரையும் விட்டுட்டு எதுக்கு நீ சென்னைக்கு வந்த? நட்சத்திரான்னு பேரு மாத்திக்கிட்டு எதுக்கு ஏன் கிட்ட நடிச்ச?
நான் உன்கிட்ட பொய்லாம் சொல்லல நானி. நான் நந்து இல்ல, நட்சத்திரா தான். நந்து வேற. அவளுக்கு சந்தோஷத்தோட அர்த்தம் தெரியும், பாதிக்கப்பட்டவங்க வலி தெரியும், கண்ணீருடைய வேதனை தெரியும். அவளை பத்தி எனக்கு தெரியும். எல்லாருக்கும் ஜல்லிக்கட்டு பொங்கல்னா தான் சந்தோஷம். இந்த ஊருக்கு வாரத்துக்கு ஒரு நாள் சந்தோஷம் வரும். சாட்டர்டே சண்டே நந்து ஊருக்கு வந்துட்டா போதும், இந்த ஊர் ஆத்துல இருக்கிற மீன் கூட துள்ளி குதிக்க ஆரம்பிச்சிடும்.
ஆ? அம்மா நந்தம்மா.
மாமா என்னாச்சு? ஸ்வீட்ஸ் எல்லாம் மறந்துட்டியா?
ஆமாம்மா, இந்த பாழா போன சுகரால அதை விட வேண்டா போயிருச்சுமா.
டாடி,
வாமா நந்து.
என்னம்மா நீங்க நந்தம்மா வரத்துக்குள்ள நீங்க பாட்டுக்கு சாப்பிட ஆரம்பிச்சிட்டீங்க?
பாட்டிமா,
அதான் வந்துட்டாளடா.
ஆ அது சரி, கால் சத்தம் கேட்ட உடனே ஆரம்பிச்சிட்டீங்க போல. ஜெய் Anjaneya.
Four.
Hi dudes, how was the Goa trip?
Two days full enjoy. எனக்கு அங்க இருந்து வீட்டுக்கு திரும்பி வர விருப்பமே இல்ல. Hi Nandu.
Hi.
Hey Nandu, you missed a lot yeah.
hi.
Goa tour சூப்பரா என்ஜாய் பண்ணோம் தெரியுமா?
ஹே நந்து, எப்ப வீக்கெண்ட் வந்தாலும் ஊருக்கு போயிடுறியே, உனக்கு போர் அடிக்காதா?
சொந்த ஊரை விட இந்த உலகத்துல எந்த ஊரும் பெருசில்ல.
Friends, உங்ககிட்ட ஒரு ரெண்டு நிமிஷம் பேசலாமா?
பேசலாமே.
இன்னைக்கு நாம எல்லாரும் ஹாப்பியா சாப்பாடு சாப்பிடுறோம்னா அதுக்கு காரணம் யாருன்னு தெரியுமா?
My mummy, you know, வெரைட்டியா சமைப்பாங்க.
ஆஃப் கோர்ஸ், எங்க வீட்டு சமையல்காரர் ரொம்ப நல்லா சமைப்பான்.
No, our boss is paying good salary. That's why we are eating good food. Mm, that's it.
No. விவசாயி விவசாயி உழைப்புனால தான் நாம எல்லாரும் சந்தோஷமா சாப்பிடுறோம்.
Yes, he is right. விவசாயிங்க கஷ்டப்பட்டு உழைக்கலனா நமக்கு இந்த சாப்பாடே கிடைக்காது. நேச்சுரலி நம்ம எல்லாரும் விவசாய குடும்பத்தில இருந்து வந்தவங்க தான்.
No no, my father is a doctor.
His father?
Farmer.
My father is a lawyer. My grandfather is a lecturer.
What about your great grandfather?
One moment. Hello daddy, உங்க கிராண்ட்ஃபாதர் என்ன செஞ்சிட்டு இருந்தாரு?
விவசாயம்டா. நமக்கு நூறு ஏக்கர் நிலம் இருந்துச்சு.
அப்படியா? Sorry, he is a farmer.
Hello.
Hello. அப்பா, தாத்தா என்ன பண்ணிட்டு இருந்தாரு? விவசாயமா?
விவசாயம்
நிலமா இருந்துச்சா?
Yes, you are right Nandu. மூணு நாலு தலைமுறையை பார்த்தா நம்ம எல்லாருமே விவசாய குடும்பம் தான்.
அதெல்லாம் சரி, இப்ப இந்த சப்ஜெக்ட் எதுக்கு நந்து?
நமக்கு சேலரி அதிகமா கிடைக்கும்னா நம்ம இந்த ஜாபை விட்டுட்டு எந்த கண்ட்ரியா இருந்தாலும் எந்த கம்பெனியா இருந்தாலும் போயிடுவோம். ஆனா நஷ்டம் வரும் தெரிஞ்சாலும் விவசாயிங்க நிலத்தை விட்டுட்டு போக மாட்டாங்க, மறுபடியும் பயிர் செஞ்சுட்டே இருப்பாங்க. விவசாயிங்க பயிர் வைக்கிறத நிறுத்திட்டா இந்த உலகத்துல இருக்கிற மக்கள் எல்லாம் யுத்தத்தால இல்ல, பசியாலேயே செத்துடுவாங்க. அந்த விவசாயிங்க இப்ப ப்ராப்ளம்ல இருக்காங்க. போன வருஷம் வெள்ளத்துல பயிரெல்லாம் மூழ்கி விளைச்சல் கைக்கு வரல. வாங்கின கடனும் வட்டியும் கட்ட முடியாததுனால அவங்க நிலத்தையே பறி கொடுக்க வேண்டிய சூழ்நிலை. இது இன்னைக்கு எங்க ஊர்ல நடந்திருக்கு, நாளைக்கு உங்க ஊர்லயும் நடக்கலாம்.
அதுக்கு இப்ப நாம என்ன செய்யணும் நந்து?
நம்ம எல்லாரும் யங் பிளட். இந்த ப்ராப்ளத்தை சால்வ் பண்ற சக்தி நம்ம ஜெனரேஷனுக்கு இருக்கு.
I can't understand.
அந்த விவசாயிகளை நம்ம ஆதரிக்கலாம். நீங்க யாராவது சப்போர்ட் பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா உங்களால முடிஞ்ச உதவி இந்த அக்கவுண்ட்டுக்கு அனுப்புங்க. But no compulsion.
It's me.
Thank you very much.
என்னடா மாமா உணர்ச்சி வசப்பட்டுட்டியா?
நந்து ஸ்பீச் கேட்டதும் என் ஃபோர் ஃபாதர்ஸ் ஞாபகம் வந்துருச்சுடா.
எனக்கும் ஞாபகம் வந்துருச்சுடா.
It's me.
It's me. It's me. It's me. It's me.
Yes guys, thank you so much.
Nandu, you have done a great job. Nice.
லைஃப்ல ஒரு நல்ல காரியம் செய்ய வச்சுட்ட.
My pleasure.
Thank you very much yeah.
இப்பதான் எங்க ஃபோர் ஃபாதர்ஸுக்கு ஹெல்ப் பண்ண ஒரு திருப்தி கிடைச்சிருக்கு.
Thanks, bye.
Hello
Hello, நான் நந்து பேசுறேன். விவசாயிங்க கட்ட வேண்டிய மொத்த அமௌண்ட் எவ்வளோன்னு சொல்லு.
ஏன் நீ கட்ட போறியா? காடை தேய்ச்சி கட்டுறதுக்கு அது இருபதாயிரம் இல்ல, இருபது லட்சம்.
அக்கவுண்ட் நம்பர் சொல்லு.
என்ன அக்கவுண்ட் நம்பரா? எழுதிக்க, one four zero three one triple zero two seven zero eight six.
Nandu, collect ஆனது டுவெல் லேக்ஸ் தானே, மீதி எயிட் லேக்ஸ்க்கு என்ன செய்வ?
பேலன்ஸ் இயர் சேவிங்ஸ்ல இருக்கு, சேர்த்து அனுப்பிடுவேன். பணம் அமிச்சாச்சு, வட்டியோட சேர்த்து.
Twenty lakhs?
நான் ஊருக்கு வந்துட்டு இருக்கேன். பத்திரத்தெல்லாம் ரெடியா எடுத்து வை. அடகு வச்ச பத்திரத்தெல்லாம் திருப்பி கொடுத்து அந்த ஊர் மக்களோட சந்தோஷத்தை பார்க்கணும்னு ஆசையா ஊருக்கு புறப்பட்டா.
நந்து செத்து போயிட்டாளா?
ஆமா, இது நந்து வீட்ல இருக்கவங்களுக்கும் அவட்ட அன்பா இருக்கிற இந்த ஊர் மக்களுக்கும் தெரியாது.
அப்போ அந்த விஷயம் உனக்கு எப்படி தெரியும்?
நட்சத்ரா நட்சத்ரா, ஒரு மானிட பெண் நம் தேவலோகத்துக்கு வந்திருக்கா. அவ அசல் ஒண்ணு மாதிரியே இருக்கா. அதோ பார் அங்க.
நிஜம்தான், உனக்கு என் முகஜாடைதான். உன் பேர் என்ன? நந்து. ஏன் சோகமாக இருக்கிறாய்? நீ இருப்பது சொர்க்கலோகத்தில். அளவில்லா சந்தோஷமும் எல்லையில்லா சுகங்களும் இங்கு உண்டு. எனக்கு அங்கதான் பிடிச்சிருக்கு. அங்கேயா? எங்கே? எங்க ஊர்ல. அப்படி என்ன உன் ஊரில் இருக்கிறது? அம்மா, அப்பா, சொந்தம் பந்தம், உயிருக்குயிரான சிநேகிதர்கள், பாசமான ஊர் ஜனங்க, இதெல்லாம் அனுபவிச்சு பார்த்தாதான் புரியும். தந்தையின் சாபத்தால சிலையா இருந்தனா நீ புகழ்ந்ததால சந்தோஷப்பட்டு மனுஷியா மாறிட்டேன்.
லக்ஷ்மி கணபதி பிலிம்ஸ், ஸ்வர்கலோகத்து ராணி கேனப்பைய நானி, இன்றே பாருங்கள். Lakshmi Ganapathi films, Lakshmi Ganapathi films, Lakshmi Ganapathi films. அடடடடடடட, என்ன பிரமாதமான ஸ்டோரி சொல்லிட்ட. பாகுபலிய மெஞ்சின ஸ்டோரி சொல்லிட்டு தெரியுமா? அப்புறம் நம்ம இங்க எதுக்கு ராஜமௌலி கிட்ட போனா பாகுபலி த்ரீ எடுப்பாரு இல்ல?
நான் சொன்னதெல்லாம் நிஜம்தானா?
போதும் நிறுத்து. நந்துன்னு ஒரு பொண்ணு பத்தி சொன்ன, அவ செத்தி போயிட்டான்னு சொன்ன, நானும் வேதனைப்பட்டேன். ஆனா இப்போ ஒரு ஸ்டோரி சொன்னியே, எல்லாம் போய் தெரிஞ்சு போச்சு. உனக்காக உயிரை பணைய வச்சு ஹரிஷ் பாய கூட எதிர்த்தனே. எனக்குன்னு இருந்த ஒரே ஒரு ஃப்ரெண்டு, உனக்காக அவ மேல கூட கை வச்சுட்டனே. இதெல்லாம் நான் எதையும் எதிர்பார்த்து உன்கிட்ட சொல்லல. அட்லீஸ்ட் உண்மை தெரிஞ்சுக்கிற அருகதையாவது எனக்கு இருக்குன்னு கேக்குறேன். இப்போ நான் தான் பைத்தியக்காரன். உன்னை பத்தி எல்லா உண்மைகளையும் என்கிட்ட சொல்றதுக்கு நமக்கு நடுவில் எந்த ரிலேஷன்ஷிப் இல்ல. இதெல்லாம் ஓ தப்பு இல்ல நட்சத்திரா, நான் தான் ஏதோ. இனிமே நம்ம ரெண்டு பேருக்கு செட் ஆகாது, செட் ஆகாது. உன் வலி வேற, என் வலி வேற. இன்னி லைஃப் லாங் உன் முகத்துல முழிக்க மாட்டேன். உன்னை வீட்டுல.
சென்னையில எந்த ஏரியா போகணும்? இங்க யாரா தெரியுமா?
தெரியும்.
யாரு தெரியும்?
உங்களை தான்.
துமாரா பாப் கா நாம் கியா ஹை?
கந்தர்வ ராஜா.
உங்க அப்பா எங்க இருக்காரு?
மேல.
நட்சத்திரம், நீ நிஜமாவே ஏஞ்சலா? ஐயோ, நீ சொன்னது எதையும் நான் நம்பலையே. லைஃப்ல சின்ன சின்ன ஆனந்தத்தை தேடி தெரிஞ்சடா, கூடவே இருந்த அற்புதத்தை தெரிஞ்சுக்காம விட்டேன் என்ன நட்சத்திரா. ஆனா ஒரு ஏஞ்சலே வந்து ஏன் பக்கத்துல இருக்குன்னு சொன்னா என்னால எப்படி நம்ப முடியும் நட்சத்திரா? சரி, தப்பு என்னோடதுதான். இந்த ஒரு தடவை என்ன மன்னிச்சு வந்துடு ப்ளீஸ். சின்ன பிள்ளையில இருந்து அப்பா அம்மா இல்லைனாலும் நான் எப்போ அனாதையா ஃபீல் பண்ணதில்லை நட்சத்திரா. ஆனா நீ என்ன விட்டுட்டு போயிட்ட லைஃப்ல ஃபர்ஸ்ட் டைம் அனாதை ஆயிடுவேணுங்கிற பயம் வருது நட்சத்திரா. நீ என்னை விட்டு போக முடியாது. நீ என்ன விட்டு போயிட்டா எனக்கு வேற யாரும் இல்ல. என் மேல பாசம் காட்ட யாரு இருக்கா? உயிரா நினைக்கிற நீ ஒருத்தியும் போயிட்டா நான் வாழ மாட்டேன் Nakshatra. I love you Nakshatra. I love you Nakshatra. I love you Nakshatra. I love you. I love you Nakshatra.
பையா, போன வாரம் ஒரு இடத்தை பார்த்தேன். ரோடு கார்னர் பிட்டு. அந்த பிட்டு கார்னர்ல பெரிய மரம்.
ஏங்கண்ணா அந்த மாமரத்து பக்கத்துல புஞ்சைய பத்தியா பேசிட்டு இருக்கீங்கன்னா? அண்ணா அவன் ஜோலிக்கு மட்டும் போகாதீங்கண்ணா.
என்னாச்சுடா?
நீ அவன் நிலப்பத்திரத்தெல்லாம் தூக்கிட்டு வந்துட்ட. அவன் பொண்டாட்டி தாங்க முடியாம அந்த மரத்தை தூக்கு போட்டு செத்துட்டா. அவன் இப்ப பேயா மாதிரி உட்காந்துருக்கா.
பேயா?
அட ஆக்கஞ்சட்ட கூவ, அந்த பேய இங்க வர சொல்றா. என் உள்ளங்கையில உட்கார வச்சு கயிறைய உரிச்சு எடுத்துறேன்.
வர சொல்லு, நாங்க கேங் ரேப் பண்றா.
என்னடா கரண்ட் கட் ஆயிடுச்சு?
என்னாச்சு பையா?
சைடுல பாரு, திரும்பி பாரு, பேய். அண்ணா கொஞ்சம் வேலை இருக்குண்ணா, புறப்படுறேன்.
என்னோட கைரகை உரிச்செடுக்கிறேன்னு சொன்னல, உரிடா பாப்போம், உரி. ஏண்டா கேங் ரேப் பண்ணுவீங்களா?
பேய காணோம்.
எல்லா பத்திரத்தையும் எடுத்துட்டியா?
அண்ணா, பீரோ கதவு திறந்து கிடக்குண்ணே.
அதுல பத்திரம் இருக்க. ஐயோ,
பத்திரத்துல யாரோ தூக்கிட்டு போயிட்டாங்கண்ணே, பாருங்கண்ணே.
டாக்குமெண்ட்ஸ், ப்ராமிசரி நோட்ஸ் எல்லாம் கோடிக்கணக்கான எல்லாத்தையும் அள்ளிட்டு போயிட்டானுங்களே.
இனிமே உங்க நிலைமையெல்லாம் உங்களுக்கே சொந்தம்.
வட்டி ராஜாக்கு நீங்க கட்ட வேண்டிய எல்லா பணத்தையும் கட்டியாச்சு.
எங்களுக்காக வானத்திலிருந்து இறங்கி வந்த தேவதம்மா நீ.
எங்க எல்லாரும் மவராசி தாயி, நீ நல்லா இருக்கணும்.
நந்து உனக்கு பணம் கொடுத்த விஷயம் உனக்கு தெரியும், எனக்கு தெரியும். அது மக்கள் கிட்ட சொன்னேன்னு வச்சுக்கோ, உன்னை நாயை எடுக்கிற மாதிரி அடிப்பாங்க. மரியாதையை ஓடி போயிடு.
நான் அதை கேட்க வரல.
வேற என்ன?
இவங்க பத்திரத்தோட சேர்த்து பக்கத்து ஊர்க்காரங்க பத்திரத்தை எல்லாம் தூக்கிட்டு வந்து.
Sorry bro.
சாரியா? டேய், விட மாட்டேன்டா அவனை. காட்டுண்டா நான் யாருன்னு. ஏய் நாராயணா,
என்ன என்னாச்சு? என் பொண்ணு கல்யாணத்துல வந்து ஏன் கலாட்டா பண்ற?
உன் பொண்ணா? உள்ள இருக்கிறது உன் பொண்ணே இல்ல. நான் சொன்னா நம்ப மாட்டீங்கடா. அதோ அங்க வரான் பாரு, அவன் வாயாலே சொல்ல வைக்கிறேன். ஏண்டா நீ சிட்டில இருந்து கூட்டிட்டு வந்தது நந்துவா? நீ நந்துவா?
ஆமா.
ஆமாவா? ஹலோ, நீ நந்துவா? சொல்லு சொல்லு. நான் சொல்லவா அவ யாருன்னு? அவ உன் பொண்ணே இல்ல.
பொண்ணு நான் வந்து
குடிகார பயலே, பாத்து போடா.
டேய் குண்டா, என் செயின் எங்கடா போச்சு?
அவ உன் பொண்ணே இல்ல இல்ல. இந்த ஊருக்கே பொண்ணு. இவன் என் தம்பி.
தம்பியா? என்னாச்சு வட்டிக்கு? அவன் உன் தம்பி இல்லண்ணா.
இன்விடேஷன் கொடுக்காம விட்டுட்டா ரிலேஷன் இல்லன்னு ஆயிடுமாடா. என் செல்ல தம்பி, என் தம்பி, என் தம்பி, இவன் என் தம்பிடா.
இந்த வெயில மண்டை குழம்பிருச்சோ.
அங்கிள், இந்த கல்யாணத்தை என் கையாலேயே பண்ணி வைக்கணும்னு ஆசைப்படுறேன்.
டேய், கால்ல விழுந்துட போறான்டா.
பிளீஸ் வேணான்னு சொல்லிடாதீங்க அங்கிள். நீங்க எதுவும் யோசிக்காதீங்க, நான் பாத்துக்கிறேன். நம்ம பசங்க இருக்கிறானுங்க, இந்த ஊரே அசந்து போற அளவுக்கு கல்யாணத்தை தாம் தூம்னு நடத்திடுவோம்.
அடப்பாவி, இவ்வளவு பாசத்தை வச்சுக்கிட்டு அந்த அடாவடி பண்ண.
அட, கல்யாணம்னா இந்த மாதிரி அடாவடி எல்லாம் இல்லாம இருக்குமா மீச? என்ன பேச்சு பேசுற நீ?
நல்ல ஆளியா நீ. நலங்கு வைக்கிறதுக்கு நேரமாச்சு, மாப்பிள்ளை கூட்டு போங்க. போங்க
போங்க போங்க போங்க தம்பி. டேய், நீ சமையல் வேலையை பாரு, நீ தாம்பூலம் ரெடி பண்ணு, நீ போய் குதிரையை கூட்டிட்டு வா போ. ஏன் எல்லாரும் நிக்கிறீங்க? போங்க, நம்ம வீட்டு கல்யாணம்டா.
அது எப்படின்னா சடனா ஒரேடியா பார்ட்டி மாறிட்டீங்களே.
பார்ட்டியை எப்ப வேணா வச்சுக்கலாம்டா, ஆனா கல்யாணம் மட்டும் முகூர்த்த நேரத்துல கரெக்டா நடக்கும்.
மச்சான், மதுரை அக்கா வந்துட்டாங்க.
என்ன குதிரை வந்துருச்சா? அதுக்குள்ளயா?
நான் என்னத்தை கேட்டேன், இவன் என்னத்தை புரிஞ்சுக்கிட்டான். கேரகம்டா சாமி.
இந்த செயின் எங்க மிஸ் ஆச்சு?
Welcome welcome, வாங்கோ, வணக்கங்கோ, வணக்கங்கோ, வாங்கோ, welcome, வருக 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 வருக, welcome.
ரொம்ப
இவன் வட்டி ராஜா இல்ல, தட்டி ராஜா ஆயிட்டான் போல.
அந்த பக்கம் போலாம். ஏ ராக்கம்மா, கைய தட்டு,
கட்ட மாதிரி கட்டி செயின் மிஸ் ஆச்சு.
ஜாங்கு சக்கா, ஏ ஜாங்கு சக்கா ஜக்கு சக்கா ஜாங்கு சக்கா.
செயின் இவன் கழுத்துல இருக்குதான். சில்லுக்கு சட்டை பந்தாவா சுத்தினு கழுத்துல இருந்து எப்படியாவது செயின் அடிச்சாகணும். சார்
ஏய் ஏய், யாரா நீ? என் தம்பி கல்யாணத்துக்கு ஏன்டா இவ்வளவு லேட்டா வர?
அது ஜஸ்ட் டாஸ்மார்க் போயிட்டு வரதுக்கு லேட் ஆயிடுச்சா?
ஆ ஏய், போய் வேலைய பாரா, போடா.
அதே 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 வேலை இருக்கு சார், அதே வேலை இருக்கு சார்.
ஆ ஆ பாசகார பையன்.
டேய், தண்ணி வண்டி பண்ணவனே, அவர் யாரும் தெரியுமாடா?
நான் யாருன்னு உனக்கு தெரியுமா?
தெரியாது.
அவர் யாருன்னு எனக்கு தெரியாது. ஃப்ளோல ஃபாலோ ஆக வேண்டியது தான் ப்ரோ. அப்போ நானே செயின் பண்ண டென்ஷன்ல இருக்கிறேன்.
அவன் கேரக்டர் எப்ப மாறிச்சோ, இந்த கேரக்டர் எப்ப என்ட்ரி ஆச்சோ, என் கேரக்டர் என்ன ஆச்சோ?
ஏ சீனு, கூல் ட்ரிங்க்ஸ் எடுத்து வாடா.
எடுத்துட்டு வரேன்னா.
மச்சான்.
டேய் கிரி, எப்படா வந்து?
ஏய் ஏ அது
சூப்பரா ரெடி ஆயிட்டு இருக்க.
அண்ணே, நானே உங்களுக்கு கால் பண்ணலாம்னு இருந்தேனே.
விக்கிரகம் எங்கடா?
அண்ணா, முதல்ல மேரேஜ் முடிட்டும், விக்கிரகத்தை பத்தி அப்புறம் பேசிக்கலாம்.
இன்னும் எத்தனை நாளுக்குடா ஏமாத்தலாம்னு பாக்குறேன்.
ஹலோ, காலரை விடுங்க அங்கிள்.
எதுக்கு வேணும்?
வயசு பொண்ணு வழி தவறி போனா அது அம்மா தப்பு. தோலுக்கு மேல வளர்ந்த புள்ள தப்பு பண்ணா அது அப்பன் தப்பு. தம்பி காலர்ல கைய வைக்க விட்டா அது அண்ணனா ஏன் தப்பு? கோமா இருந்தா ஏன் காலரை பிடிங்க அங்கிள், ஏன் காலரை பிடிச்சுக்கங்க?
ஏய், என் விக்கிரகத்தை ஏமாத்தி வித்துட்டு மூணு கோடியை லாஸ் பண்ணிட்டான். இன்னைக்கு என் மேட்டரை செட்டில் பண்ணலனா இவனை இப்பவே போட்டு தள்ளி.
துப்பாக்கிய பார்க்காதவன் நினைச்சியா? சுட தெரியாதவன் நினைச்சியா? மண்டைக்குள்ள இறக்கிடுவோம் புல்லட்.
இந்த காட்டெருமை யாரா அலறி ஊரே கூட்டுறான்? என்ன நடக்குது இங்க?
எனக்கு எதுவும் புரியலடா.
ஒரு செயினுக்கோசம் இத்தனை பேர் அச்சுன்னு உருள்றானுங்க. எத்தனை பேர் அச்சுனாலும் செயின் எந்த ஓகே, எத்தனை பேர் அச்சுனாலும் கிளைமேக்ஸ்ல செயின் எந்த. ஏய் சென்டர் பாட்டு எதுக்குடா அடிச்சுக்கிறீங்க? அடிச்சுக்காதீங்கடா. செயின் எங்க இருக்குது? ஏய் கல்யாணம் கட்டத்துல அடிக்காதீடா, உங்களை கையை தூக்க பண்றா. டேய் செயின் எந்திரா, மறக்குதுடா.
என்னாச்சுடா?
நானி,
அண்ணா, உங்க விக்கிரகத்தை ரெண்டு நாள்ல எப்படியாவது கொடுத்துறேண்ணா.
டேய் நானே, விக்கிரகம் விக்கிரகம் அதெல்லாம் விடுறா. முதல்ல மேரேஜ், அப்புறம் தான் பிசினஸ். முகூர்த்தத்துக்கு டைம் ஆயிடுச்சு, நல்லபடியா கல்யாணம் நடக்கட்டும்.
ஓகேண்ணா.
இந்த கல்யாணம் நடக்காது.
ஐயே, மறுபடியும் எந்த பூடா உன் மண்டையில நோண்டுது?
இந்த கல்யாண பொண்ணு நந்துவே இல்ல.
அப்பாடி, இவனுக்கு புத்தி தெளிஞ்சிருச்சுல.
கரெக்ட். கல்யாண பொண்ணு நந்து இல்ல, எங்க நானி கட்டிக்க போற பொண்ணு, ஐ மீன் மிஸ்ஸஸ் நானி.
இப்ப இவனுக்கு சிப்பு கலந்துடுச்சோ?
இந்த கல்யாணம் எப்படி நடக்குதுன்னு நானும் பாக்குறேன்.
ஏய், என்னடா பாக்குற? என்ன பாப்ப நீ?
ஏய் ஏய் ஏய், நான் யார் தெரியுமா? வட்டி ராஜா லோக்கல்.
ए साले तू लोकल है तो मैं इंटरनेशनल हूँ, माफिया हरीश भाई। ஏய் நானி, நீ மணவரைக்கு போ, இவனை நான் பாத்துக்கிறேன்.
ரொம்ப thanks.
அடி பத்தல, நல்லா வெயிட்டா கொடுங்க.
செயின் கச்சிச்சு, செயின் கச்சிச்சு. ஐயோ மறுபடியும் போயிடுச்சு.
டேய் டேய் மச்சான் மச்சான் டேய்.
டேய் டேய் நிறுத்துங்கடா. உன் ப்ராப்ளம் என்னடா?
அந்த நானி பையன் என்ன மோசம் பண்ணிட்டான்.
உனக்கு அறிவே இல்ல. டேய் உன் ப்ராப்ளம் தான் என்னடா?
அவன் ஏன் மூணு கோடி ரூபாய் விக்கிரகத்தை ஏமாத்திட்டு என்ன பைத்தியக்காரன் ஆக்கிட்டான்.
நீ பைத்தியக்காரன் தான்டா. டேய் அவங்க சந்தோஷமா தாலி கட்ட போறான்டா. அவனை போய் அடிக்கிறத விட்டுட்டு நீங்க அடிச்சுக்கிறீங்களடா பைத்தியக்கார முன்னைங்களா.
அப்படியா? ஏய் வாயா, போய் முதல்ல அவனை தூக்குவோம்.
ஏய், ஏன்டா கேக்குறீங்க? யாரா? ஏய், என்னடா வேணும் உனக்கு?
என்னடா பில்டப் ஓவரா இருக்கு?
டேய், அஞ்சு நிமிஷத்துல நீங்க எல்லாம் இந்த இடத்த காலி பண்ணிட்டு ஓடிரணும்.
How?
டேய், உங்களுக்கு கூ சிக்கு புக்கு ரயில் ஆட்டம் தெரியுமா?
தெரியும்.
அப்புறம் என்ன கேத? ஏன்னா இங்க இருக்கிறதே ஒரு ட்ராக், எப்படா ரெண்டு ட்ரெயின் போகும்? அடி கூ கூன்னு கூவிட்டே போங்க.
ஏ நிறுத்து நிறுத்து பட்டு சேட்டா, வண்டி எங்க போகுது?
ஆ, சென்னைக்கு போகுது.
அது சென்னை போதா? நானும் வரேன், விழுப்புரத்துல இறங்கி விட்டுறேன்.
ஆ போற வழி. ஏய் ஆமா, நீ எந்த கோச்சு? ஏன் ட்ரெயின்ல ஏறல? ஏன்டா கேட்டுட்டு இருக்க பெரிய இவன் மாதிரி.